Mr ladies மெய்யன்பர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளரும் பாரம்பரிய வைத்தியருமான உங்கள் Rajasooriyan. அற்புதம் ஆனந்தம் மெய்யன்பர்களே. இப்போ வந்து எல்லா நோய்களுக்கும் எல்லா விதமான மருந்துகளையும் யூடியூப்பில் நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. சிலர் வந்து வீட்டில் செஞ்சு பார்த்துருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அப்போ இப்போ மீண்டும் வந்து அதே நோய்களுக்கு தானே மருந்து சொல்லணும் நம்ம. இப்போ நோய்கள், அதாவது மருந்துகள் வேணால் மாறி மாறி இருக்கலாமே தவிர நோய் என்பது என்ன? சர்க்கரைனா சர்க்கரை. அதே போல் இப்போ வந்து இப்போ கேன்சர் அப்படின்னா கேன்சர், அதே போல் அல்சர் அப்படின்னா அல்சர். அந்த நோய்கள் என்றைக்கும் மாறாது. ஆனால் மருந்துகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்போ ஆட்களுக்கு தகுந்த, இப்போ வைத்தியருக்கு தகுந்தவாறு மருந்து மாறும். இப்போ நான் ஒரு மருந்து சொல்லுவேன், வேற ஒரு ஐயா டாக்டர் ஐயா வந்து வேற ஒரு மருந்து சொல்லுவாங்க. இப்படி மருந்துகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் இங்கே என்ன நம்ம பேச போகிறோம் மிஸ்டர் லேடிஸில் அப்படின்னா, இப்போ இதுவரை நானும் நிறைய மருந்துகள் எல்லா நோய்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். நிறைய நாடுகள் பயணிச்சுட்டு இருக்கேன். இப்போ அந்த நிறைய நாட்டில் உள்ள நம்முடைய அனைத்து மக்களுக்கும் பயனுள்ள நம்மளுடைய பாரம்பரிய வைத்தியம் பண்ணி அதில் வந்து இறைவன் அருளால் வெற்றியும் பெற்றிருக்கோம். இது இந்த இந்த விஷயம் வந்து என்னன்னு கேட்டால் மிக சரியாகவும் மிக நேர்த்தியாகவும் சித்தர்களுடைய வழியை நாம் பின்பற்றியதால் நமக்கு கிடைத்த வெற்றியாக நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாம் பேச போகிற விஷயம் என்னன்னா, சர்க்கரைக்கு மருந்து. சர்க்கரை என்றால் என்ன அப்படின்னு நம்ம பாடம் நடத்த வரல. இப்போ சர்க்கரையை வந்து பல வேறு விதமாக பல மாற்றங்களாக எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமாக இருக்குது. ஆனால் இந்த சர்க்கரை வந்து சிறப்பாக எது என்ன மாதிரி சர்க்கரை என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்லாம் இப்போ பேச வேண்டாம். மூன்று நிலையை வச்சுக்குவோம் நம்ம. சர்க்கரையின் ஆரம்ப நிலை, சர்க்கரையின் நடுநிலை, சர்க்கரையின் உச்சநிலை. இப்படிதான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதை தாண்டிக்கிட்டு இருக்குங்க, இரநூத்தம்பது வந்துருச்சுங்க, ஐயோ முந்நூற்றம்பதெல்லாம் தாண்டி போயிடுச்சுங்க, கண்ட்ரோலே ஆக மாட்டுதுங்க. இதுதான் இந்த மாதிரி நிலைப்பாடுகளை தான் மக்கள் போயிட்டுருக்கீங்க, மருந்து சாப்பிட்டுருக்கீங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்துக்கு வரணும், அதை தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம், இந்த மூன்று நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து சர்க்கரை நோயாளருக்கும், அது உச்ச சர்க்கரையாக இருந்தாலும் சரி, லிமிட்டான சர்க்கரையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கெல்லாம் ஒரு அரிய ஒரு விஷயத்தை தகவலை அனுபவ ரீதியாக, இது வந்து சாட்சாத் பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த அந்த அனுபவ அறிவை கொண்டு உன் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிற அடிப்படையில் மிஸ்டர் லேடிஸில் நாம் இதை இன்று முதன் முதலாக பதிவு செய்கிறோம். என்ன அப்படின்னா வேற எதுவும் இல்லை, அதாவது உங்களுக்கு வந்து இப்போ எந்த நிலையில் உங்களுக்கு சர்க்கரை இருந்தாலும், அதாவது சுகர் பேஷண்ட், அது என்ன கண்டிஷன், காலை எடுக்கிற மாதிரி நிலையில் இருந்தாலும் சரி, இப்போ தாங்க அஞ்சு நாளைக்கு முன்னால் தான் க கண்டுபிடிச்சோம் நாங்கள், இப்போ தான் சுகர் இருக்கிறதா எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லைங்க சுகர் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக போயிட்டுருக்கு, மாத்திரை சாப்பிட்டு கண்ட்ரோலில் வச்சுருக்கேன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நல்லா புரிஞ்சுங்க. இந்த சுகர் கம்ப்ளைண்ட் வந்த பிறகு நிறைய பேர்த்துக்கு ஆண்மை பிரச்சனை வந்து விடுகிறது. அது மட்டும் இல்லை, கண்கா அது அவயங்கள் பாதிக்கப்படுகிறது. இந்த மாதிரி என்ன கண்டென்ட் நீங்கள் இருந்தாலும் சரி, சுகருங்கிறத உறுதிப்படுத்தின பிறகு இன்னைக்கு சுருக்கமாக சொல்கிறேன், அதாவது என் போன்றவர்களை வைத்தியர்களை நீங்கள் தேடி சென்று மருந்து வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டாலும் நல்லது தான். நாடி பிடிச்சி முறையாக நாடி பிடிச்சி நாட்டு வைத்தியரை அணுகி மருந்து எடுத்துக்கிறது நல்லது தான். அப்படி இயலாதவர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, மூன்று கலவை சிறப்பாக யார் வேணாலும் கலந்து சாப்பிடலாம். அருகம்புல் நல்லா புரிஞ்சுங்க, சுகருக்கு இது இது வந்து ஒரு உங்களுக்கு வந்து மிக எளிய முறையான ஒரு தீர்வு சொல்கிறேன். எல்லா விதமான சுகருக்கும் சொல்கிறேன், உச்சகட்டத்துக்கும் சரி, ஆரம்ப நிலைக்கும் சரி, நடுநிலைக்கும் சரி, எல்லாத்துக்கும் சேர்த்தா சொல்கிறேன். யாராக இருந்தாலும் பயப்படாமல் சாப்பிடுவோம். அருகம்புல் அருகம்புல் வந்து பவுடர் கடையில் கிடைக்கும், நாட்டு மருந்துகள் கிடைக்கும். அருகம்புல் பவுடர் வாங்கிக்கோங்க. அந்த அருகம்புல் பவுடரில் நீங்கள் முக்கியமாக அதில் சேர்த்துக்கொள்ள வேண்டியது கொய்யா இலை பொடி. கொய்யா இலை பொடி, அருகம்புல் பொடி சம அளவு ரெண்டுமே. கொய்யா இலை பொடி, அருகம்புல் பொடி. அதே போல் வால்மிளகுன்னு ஒரு மிளகு இருக்குது. இப்போ வந்து இந்த ரெண்டு இது நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அருகம்புல் பொடி, ஐம்பது கிராம் வந்து கொய்யா இலை பொடி போட்டிங்கன்னா இருபத்தஞ்சு கிராம் மட்டும் வால்மிளகு இடித்து போடணும். அதில் நல்லா இடித்து போடணும், வால்மிளகை போடணும். வால்மிளகை போட்ட பிறகு நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது மா இலை. மா இலை எல்லா இடத்துலையும் மா இலை கிடைக்கும். அதை நீங்களே தயார் பண்ணலாம். இதெல்லாம் இந்த நான் சொன்னக்கூடிய இலையை நீங்களே தயார் பண்ணிக்கலாம். தயார் பண்ண முடியாது கடையில் கேளுங்க. க கடையில் சில நாட்டு மருந்துகளை வச்சுருப்பாங்க. மா இலை பொடி, மா இலை பொடியும் அதே அளவுக்கு அந்த ஐம்பது கிராம் அந்த தூள் போடுறீங்களா, சேம் டிட்டோ இதுவும் கலந்துக்கணும். மா இலை பொடி, கொய்யா இலை பொடி, அதுக்கு பிறகு நீங்கள் சேர்க்க வேண்டியது அருகம்புல் பொடி, அதில் முக்கியமாக சேர்க்க வேண்டியது வால்மிளகு. இதையெல்லாம் சேர்த்து முதல் நாள் கலந்துடணும், நல்லா கலந்துடணும். நான் சொன்ன அளவில் எல்லாமே இந்த மா இலை, கொய்யா இலை, அருகம்புல் எல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம், இருபத்தஞ்சு கிராம் வால்மிளகு இணைச்ச பின்னால் ஒரு நாள் எல்லாம் கலந்து கலவையாக மூடி வச்சிடணும். மூடி வச்ச பின்னால் அது எவ்வளவு எடை இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது, நூற்றம்பது, நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும். இந்த நூற்றி எழுபத்தஞ்சு கிராமில் எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு கடுக்காய் தோல், கடுக்காய் தோலுடைய சூரணத்தை சேர்க்கணும். அது என்னது? கடுக்காய் தோலுடைய சூரணத்தை சேர்க்கணும். அவ்வளோதாங்க. இதை சேர்த்துக்கணும். இதை சேர்த்துட்டு இதை வந்து நான் சொல்கிறது வந்து ரெண்டாவது நாள் தான் சேர்க்கணும், மூடி வச்சிடணும். கடுக்காய்த்தோலுடைய சூரணத்தை ஒரு நாள் கழித்து தான் அதோட சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலக்கி வச்சுக்கணும். இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் டப்பாவில் சேர்க்காம, தயவு செய்து பிளாஸ்டிக் டப்பாவில் போடாமல் கண்ணாடி பாத்திரத்தில் போடுங்கள். அப்படி இல்லைன்னா எவர் சில்வர் பாத்திரத்தை கூட டப்பாவில் அடைச்சி வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு பிளாஸ்டிக் டப்பாவில் மருந்தை போடாதீர்கள். ஏன் அப்படின்னா அதுக்கு அதுக்கு சொன்னால் நேரம் பத்தாது, அது தேவையற்றது. அப்படி வச்சுக்கோங்க. இப்படி தான் நீங்கள் செய்யணும் சொல்லிட்டேன். இதை செஞ்சுக்கங்க. இதை எப்படி சாப்பிடணும் நாங்கள் சொல்லிட்டேன். உச்சகட்ட சுகர் இருந்தாலும் சரி, நடுநிலை சுகர் இருந்தாலும் சரி, ஆரம்ப நிலை சுகர், மூணு பேர்த்துக்குமே சூப்பர். உங்களுக்கு எப்போ சுகர் இல்லைன்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணி சுகர் போய், ஆனால் சுகர் போயிடும், உடம்பை விட்டு சுகர் ஓடிவிடும். அப்போ இதை எப்படி சாப்பிடணுங்கிற முறையை சொல்லிடுறேன். ஏன்னா நான் சொல்லிட்டேன் மருந்தை எப்படி சாப்பிடணும். ரைட், இப்போ வாங்க விஷயத்துக்கு. வீட்டில் இரநூறு கிராம் வெந்தயத்தை வாங்கணும்னு எல்லாம் பெரிய காசாக இல்லை, சின்ன காசு தான். அதை வறுத்துருங்க, நல்லா வறுத்தணும். ஐயா நாங்கள் இதெல்லாம் வறுக்க சொல்கிறீங்க, என்னங்க பயமுறுத்துறீங்க, நாங்கள் போய் எங்கே சாப்பிட்றதா? இப்போ விஷயத்துக்கு வர்றேன். இதை வறுத்துட்டு பொடி பண்ணி டப்பாவில் வச்சுக்கணும். டப்பா மீன்ஸு நான் இதே மாதிரி தான் பிளாஸ்டிக் டப்பா வேணால் சில்வர் டப்பாலே வச்சுக்கோங்க, இல்லாட்டி ஒரு கண்ணாடி கூட வச்சுக்கோங்க. பீங்கான் பாத்திரம், கண்ணாடி கூட இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். மண் பாத்திரத்தை கூட யூஸ் பண்ணலாம். பிளாஸ்டிக் மட்டும் தவிர்க்கணும், தவிர்க்கணும், தவிர்க்கணும். சரி, இப்போ இரநூறு கிராம் வெந்தயத்தை வறுத்து பவுடர் ஆக்கி வச்சுக்கிட்டீங்க. இப்போ சுடுதண்ணி இரநூறு எம்எல் வெந்நீர், அது உச்சபட்சமாக உங்களுக்கு சுகர் இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்பூன், நடுநிலை சுகர் முக்கால் ஸ்பூன், இப்போ தான் ஆரம்ப நிலை அரை ஸ்பூன். இரநூறு எம்எல் தண்ணியில் இந்த வெந்தய பொடியை ஒரு டீஸ்பூன் நல்லாவே போடணும். நல்லா ஃபுல்லாக அள்ளி போட்டுட்டு அதில் இந்த மருந்தை போட்டணும். போட்டு நல்லா ஆற்றணும். எவ்வளோ போடணும்? அதாவது உச்சநிலை சுகருக்கு ரெண்டு ஸ்பூன் போடணும்.
நடுநிலை சுகருக்கு ஒரு ஸ்பூன் போடணும். முதல்நிலை சுகருக்கு முக்கால் ஸ்பூன் போட்டால் போதும். இவ்வளோதான். சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. மூன்று வேளையும் சாப்பாட்டுக்கு முதல்லயே, சாப்பாட்டுக்கு அப்புறம் கிடையாது, சாப்பாட்டுக்கு முதல்லயே சாப்பிட்ருங்க. இல்லைங்க எங்களுக்கு சாப்பாட்டுக்கு முன்னால் சாப்பிட்டா எனக்கு ஒரு மாதிரியா மயக்கம் தரலாம், அது தரலன்னு நினைக்கிறவங்க சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடணும். தப்பு ஒன்றும் இல்லை. சாப்பிட்ட உடனே சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு அரை மணி நேரத்துக்கு பிறகு நாற்பது நிமிஷம் விட்டுருங்க. நாற்பது நிமிஷம் பின்னால் சாப்பிடுங்க, கேஷுவலாக சாப்பிடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், இதுலையே மாத்திரை எடுத்துக்கூடாதா? எடுத்துக்கவே வேண்டாம். மாத்திரை எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது எத்தனை நாளாக தெரியும்? அதிகபட்சம் விருந்தும் மருந்தும் மூன்று நாள்லேயே அதோடைய குணம் தெரியும் உங்களுக்கு. பரவாயில்லையே அப்படின்னு, எப்படி பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை எடுக்கும்போது சின்ன விஷயம், எண்ணெயில் பொரிச்ச ஐட்டத்தை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணி. உங்களுக்கு தெரியும் சுகர்னால் எப்படி இருப்பீங்கன்னு, அதை இது பண்ணுங்க. மண்ணுக்கு கீழே விளையிறத மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. பழங்களில் வந்து செவ்வாழை சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஆனால் செவ்வாழை சாப்பிடும்போது அதோட தோலையும் சாப்பிடணும் சேர்த்து. தோலை என்ன, அந்த தோலை ஒட்டி இருக்கும் பாருங்க, அந்த சதைப்பகுதி, அதையும் சேர்த்து சாப்பிடணும். அவ்வளோதான் விஷயம். அதை சாப்பிட்டீங்கன்னா ஓகே, இவ்வளோதான் விஷயம். இது மாதிரி நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் விடாமல் நீங்கள் செய்யுங்க. பதினஞ்சு நாளில் நீங்கள் அதுக்கப்புறம் செக் பண்ணுங்கள் போயிட்டு. பாஞ்சு நாளில் உங்கள் இதை செக் பண்ணுங்கள், சுகர் இறங்கியிருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். அதே மாதிரி இதுக்கு பாவக்காய் திங்கக்கூடாதா சார்? தாராளமாக சாப்பிடலாம். எப்படி? இதுக்கு பத்தியம் இல்லை, பாவக்காய் பத்தியம் இல்லை. ஆனால் அகத்திக்கீரை பத்தியம். அகத்திக்கீரை மட்டும் சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். பாவக்காய் தாராளமாக சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கிழங்கு ஐட்டத்தை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க, புரோட்டாவை தொட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பதினஞ்சு நாளில் செக் பண்ணிவிட்டு மிஸ்டர் லேடிஸில் தயவு செய்து உங்களுடைய சுகர் நிலை என்ன என்பதை கருணை கூர்ந்து நீங்கள் நல்லா நல்லா இருக்கும், அதை தயவு செஞ்சு தெரியப்படுத்துங்க. அப்போ தான் மக்களுக்கு இது போய் சேரும். ஆக யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்கின்ற அடிப்படையிலே மிஸ்டர் லேடிஸில் உங்களுக்கு இந்த சுகர் நோயாளிகளுக்காக ஒரு இனிப்பான நல்லதொரு செய்தியை நான் பதிவிட்டிருக்கின்ற திருப்தியோடு நான் வந்து விடைபெறேன். கண்டிப்பாக இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம்.